ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வல்லினம் மிகும் இடம் நம்ம பார்ட் 1ல ஃபர்ஸ்ட் 4 கண்டிஷன் கவர் பண்ணியிருப்போம். இது பார்ட் 2. ஸோ பார்ட் 2ல அடுத்து இருக்கிற 4 பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இங்க பாருங்க, அதுக்கான எக்ஸாம்பிள். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். அப்போ அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி வல்லினமானது மிகுந்து வரும். அடுத்தது பாருங்க, இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி, தனி. இங்க பாருங்க, இனி காண்போம், தனி சிறப்பு. அப்போ இனி, தனி ஆகிய சொற்களுக்கு பின் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக, மிக பெரியவர். அப்போ மிக என்னும் சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வருது, அதனால இங்கேயும் வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, 8, 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள், 8 தொகை 10 பாட்டு. 8 தொகை 8 நூல்களின் தொகுப்பு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ 8 தொகை என்ன பெயர்ல வர்றதுனால 8 அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகுது. அதே மாதிரி 10 பாட்டு, 10 பாடல்களை உடைய தொகுப்பு, அதனால இங்க என்ன பெயர்ல வர்றதுனால வல்லினமானது மிகுந்து வருது. ஸோ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.